முருகனுக்கு மொத்தம் 6 வீடு, கரெக்டுங்களா? ஸோ அதில் வந்து மூன்றாம் படை வந்து பழனின்னு எல்லாத்துக்கும் தெரியும், சரிங்களா? ஏன் வந்து பழனி வந்து கோவப்பட்டு ஏன் வந்து பழனிக்கு வந்தார் அப்படின்னா, ஒரு பழம், ஞானப்பழம், சரிங்களா? அப்போ உலகத்தை யார் சுற்றி வந்தார்களோ அவங்களுக்கு தான் அந்த பழம் அப்படின்னு சிவபெருமான் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா 2 பசங்க இருக்கிறாங்க, விநாயகரும் முருகரும், சரிங்களா? அப்போ இதை ஒரே நொடியில் நான் வந்து உலகத்தை சுற்று போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலில் வந்து ஏறி உலகத்தை சுற்றுறதுக்கு போயிட்டார், சரிங்களா? அப்போ நாராயணன்கிட்ட விநாயகர் வந்து சொல்கிறாரு, சாமி, அம்மா அப்பா சுற்று வந்தால் உலகத்தை சுற்றுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஆமான்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து அவங்க அப்பா அம்மாவை வந்து சுற்றி அந்த ஞான பழத்தை விநாயகர் வாங்கி சாப்பிட்டார், சரிங்களா? அப்போ கஷ்டப்பட்டு உலகத்தை சுற்றி வந்து திரும்பி வந்து பார்க்கும்போது ஞானப்பழம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிடுறாரு விநாயகர். அப்போ அவருக்கு வந்து ஏமாற்று அது வந்துடுது, சரிங்களா, முருகருக்கு. அப்போ என்னைய சின்ன சின்ன ஒரு பழத்தில் வந்து நீங்கள் வந்து ஏமாற்றிட்டீங்க, ஸோ நான் இங்கே வந்து நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு வந்துடுறாரு, சரிங்களா? ஸோ இதுதான் மூன்றாம் படை, சரிங்களா? ஸோ அந்த மூன்றாம் படையில் வந்து பழனியில் வந்து பஞ்சாமரணமும் பால் இந்த தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய நோய் எல்லாமே வந்து சரியாகும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ ஒவ்வொரு விஷயமா நான் என்னோடய சேனலை வந்து பரிகாரம்லேருந்து என்டர்டெயின்மெண்ட்லேருந்து எல்லாமே இந்த சேனலில் நான் சொல்ல போகிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.